சேலத்தில் இப்பொழுது போத்தீஸ் ஸ்வர்ண மகாலின் புதிய கிளை ஆரம்பம். இனி போத்தீஸ் ஸ்வர்ண மகாலுடன் திருமணங்கள் மற்றும் வைபவங்கள் சகல சௌபாக்கியத்துடன் நடந்தேறட்டும். பூரண கும்பம் எங்களின் சின்னம், பூரண நம்பிக்கை நாங்கள் தரும் உத்தரவாதம். போத்தீஸ் ஸ்வர்ண மகால் திறப்பு விழா சலுகையாக தங்கம் கிராமுக்கு ரூபாய் 250 குறைவு.
புதிய சந்திரிகாவின் டபுள் ஆயுர்வேதாவில் இருக்கு டபுள் பெனிஃபிட். சந்திரிகாவில் இருக்கும் வேம்பு மற்றும் தேங்காய் எண்ணெயின் டபுள் ஆயுர்வேதா உங்கள் சருமத்திற்கு தரும் பாதுகாப்பு மற்றும் பொலிவின் டபுள் பெனிஃபிட். சந்திரிகா டபுள் ஆயுர்வேதாவின் டபுள் பெனிஃபிட்ஸ்.
கிளியரான பொலிவான ஸ்கின் வெறும் 10 ரூபாயில்.
அட்சய திருதியில நகை வாங்கும் போது ஒரு சவரனுக்கு 3000 விலை குறைவு.
உங்கள் பழைய நகைகளை மாற்றும் போது சவரனுக்கு 3000 வரை கூடுதல் விலைக்கு எடுத்துக்கொள்கிறோம். சரவண
नखध्वजाय विद्महे पद्महस्ताय धीमहि तन्नो राहु प्रचोदयात्। அரவமாய் உரு கொண்ட மேனியனே, அசுர குலத்தவனானவனே, அரச போகம் தனை தந்து அருள் பொழியும் ராகு கிரகனே, thirunageswaram கோவில் கொண்டு நாற்கரத்தால் நலம்.
thirunageswaram அற்புதமான அபிஷேக திருக்கோலத்தை Jaya TV நேரலையாக ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிறது. இதுவரை நாம் பார்த்தது சூரியன் முதல் 9 கிரகங்கள் என்றாலும் கூட அதனுடைய பிடியிலிருந்து விலகுவதற்கு ஞான சம்பந்த பெருமான் கோளறு பதிகத்தை அருளியுள்ளார். வேயிர் தோழி பங்கன் என்று ஆரம்பித்து 11 பதிகங்கள் 11 சிந்தையிலே வைக்குமாறு கவனமுடன் கேட்டுக்கொள்ளுங்கள். சத்தியம் செய்கிறார் ஞானசம்பந்தர். தேனமர் பொழில்களாலை விலை சென்னல் துண்ணி பல செம்பண்ணமும் திகழ நான் முகன் ஆதி ஆய பிரம்மாபுரத்து மர ஞான ஞான முனிவர் தானொரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் அருள் செய். அதாவது தானொரு கோளு நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் அருள் செய் என சொல். ஆன சொல் மாலையோதும் அடியார்கள் வானில் அரசாழ்வரானை நமது சத்தியம் பண்றார். அப்படிப்பட்ட கோளறு பதிகத்தையும் ததோ யுத்த பரிசிராந்தம் சமரே சிந்தியாஸ்ததிம் என்று துவங்குகின்ற ஆதி தீர்த்தயத்தையும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் பாராயணம் செய்வது நல்லது என்று சொல்லி, மாதம் 12 ஆயினும் உச்சிகாலம் 12, இரவு 12, 2 12கள் வருகின்றன. பகல் 12, இரவு 12, ஆக 24 ஆகிறது. இதைத்தான் இரண்டாவது என்படு கொம்புடாமை இவை மார்பில் இங்கு எரித்தேறியுடனே பொன்பதி மத்தமாலை பொண்ணு சூடி வந்து என் உளமே புகுந்தாதனா. 9 1 7 18 6 உடனாய நாள்கள் அவைதான் அன்போடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிக. ஆக 12இல் இப்பொழுது 6 ராசிகளுக்குரிய பலன்களை பார்த்தோம். இந்த பலன்களை சொல்லிக் கொண்டு வருகிறார்கள். இதனால் என்னென்ன நாம் செய்து கொள்ள வேண்டும்? பொதுவாக சொல்லப்படுகின்ற விஷயம் வேறு. ஒவ்வொருவரும் பொதுவான தகவலையும் கேட்டுக்கொண்டு முதலில் கிரகங்களுக்கு அச்சப்படக்கூடாது. அச்சப்பட்டால் மடியில் கணம் இருக்கிறது என்பது பொருள். அந்த கணத்தை போக்க வேண்டுமென்றால் இந்த தேவ கணங்களை வணங்க வேண்டும் என்று சொல்லி முதலில் 6 ராசிகளை பார்த்தோம். அடுத்து 6 ராசிகளை சிந்திப்போம்.
வணக்கம் துலாம் ராசி அன்பர்களே. துலாம் ராசிநாதனுக்கு 5ஆம் இடத்தில் ராகு பகவானும் 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்தில் கேது பகவானும் அமர்வது நாம் செய்கின்ற காரியத்தில் தொழில் அபிவிருத்தியை உண்டாக்கும்.
அதே அமைப்புகள் விவசாயிகளுக்கு நல்ல விதமான விவசாய விருத்தியத்துக்குண்டான பொருளாதார நல் ஏற்றத்தையும் ஏற்படுத்தும். அயல் நாட்டில் தொழில் புரிவோருக்கு ஒரு அற்புதமான யோகத்தை செய்யப் போகிறார் இந்த 11ஆம் இடத்து கால அமைப்புகளில் கேது. அதே அமைப்புகளில் லாபத்தில் அமரக்கூடிய எந்த ஒரு கிரகங்களும் நல் லாப மேன்மையை ஏற்படுத்தும். 11ஆம் இடம் என்பது அதி உத்தமமான ஸ்தானம். நவ கிரகங்களையே தன் இசைக்குள் கொண்டு வந்தவர் ராவணபிரான். அப்பேற்பட்ட ராவணனே தன் பிள்ளைக்கு 11ஆம் இடத்தில் அத்தனை கிரகங்களும் சென்று நில்லுங்கள் என்று உத்தரவிடுகிறார். அப்பொழுதே நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், 11ஆம் இடத்தில் ஒரு மனிதனுக்கு எந்த விதமான கிரகங்கள் அமர்ந்தாலும் அங்கே அவருக்கு வெற்றி மாலை சூடக்கூடிய யோகங்களையே உண்டாகும். அந்த அமைப்புகளில் 11ஆம் இடத்துக்கேது அற்புதங்களை நிகழ்த்தும் கேது. அதே அமைப்புகளில் அவருக்கு நேரடியாக 5ஆம் இடத்தில் அமரக்கூடிய ராகு பகவான் மாணவர்களின் கல்வியில் அக்கறையோடு படிக்க வேண்டும். முடிந்த அளவு கால விதியின்படி இந்த காலகட்டங்களில் வெளியூர் பயணம் செல்பவர்கள் இரவு நேரத்தை முடிந்தளவு தவிர்க்கிறது நன்மையை ஏற்படுத்தும். அதே அமைப்புகளில் பிள்ளைகள் வழியில் கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமரக்கூடிய ராகு மொத்தத்தில் சொத்து சார்ந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டும் ஒரு நல்ல விதமான பயிற்சி. அந்த அமைப்புகளுக்குண்டான அந்த 5ஆம் இடத்து ராகுவிற்காக 11ஆம் இடத்து கேதுவிற்காக நல்விதமான ஒரு வழிபாடு என்றால் மன்மதனின் ஆலய வழிபாடு சிறப்பை ஏற்படுத்தும். அதே கணம் ஏழை எளியவருக்கு திருமண சார்ந்த உதவிகள், சிறு உதவிகள் தன்னால் இயன்றளவு செய்வது உத்தமமான ஒரு யோக பலனை ஏற்படுத்தும். அதே கணம் விருச்சிக ராசி நேயர்களே, உங்களது பலனையும் கேட்டுக்கொள்ளுங்கள். பொதுவாக 4இல் ராகு பகவானும் 10இல் கேது பகவானும் அமரக்கூடிய இந்த காலங்களில் 10ஆம் இடத்து கேது பதவியில் மாற்றம் உண்டாகும். அதே கணம் தொழிலாளர்களுக்கு சம்பள உயர்வு ஏற்படக்கூடிய காலங்கள் இது. மற்றொரு விதமாக இந்த 10ஆம் இடத்து கேதுவால் உணவுத்துறையில் நல்விதமான தொழில் செய்வோருக்கு வளர்ச்சி கொட்டும் ஒரு ஆண்டாக மாறும் இந்த 10ஆம் இடத்து கேது பெயர்ச்சி. அதே கணம் அவருக்கு நேரடியாக அமரக்கூடிய காலவிதியின்படி இவங்களுக்கு ராகு பகவான் 4ஆம் இடம் என்பது சுகஸ்தானம், தாய் ஸ்தானம், இப்படி பலவிதமான ஸ்தானங்களின்படி ஒரு 1000 ஸ்தானங்கள் கூட சொல்லலாம். அந்த ஸ்தானத்தில் முக்கியமாக தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள்.
அந்த அமைப்புகள் அவங்களுக்கு சிறப்பிதமான கவனம் செலுத்துவது அவங்களுக்கு உடல் தேக ஆரோக்கியத்தை ஏற்படுத்தும். இதனால் வரை கிடப்பில் கிடந்த ஒரு வீட்டு வேலைகள், வாகனம் சார்ந்த வேலைகள் இது சீராகக்கூடிய நிலை ஏற்படுத்தும். வாடகை வீட்டில் இருப்போர் வீடு மாற்றம் உண்டாகும். மொத்தத்தில் இந்த 4ஆம் இடத்து ராகுவிற்கும் 10ஆம் இடத்து கேதுவிற்கும் இந்த விதமான இருக்கவினை கர்மாவை தீர்ப்பதற்கு மருதமலை பாம்பாட்டி சித்தர் வழிபாடு சிறப்பு. மற்றொரு விதமாக நோயாளிகளுக்கு மருத்துவ செலவுக்கு தன்னால் இயன்ற உதவிகள் செய்வது கூடுதலான சிறப்பித பலனை ஏற்படுத்தும். தனுசு ராசி அன்பர்களே, 3ஆம் இடத்தில் ராகுவும் 9ஆம் இடத்தில் கேதுவும் அமரக்கூடிய இந்த பலன். 9ஆம் இடம் ஒரு மனிதனுக்கு தர்மஸ்தானம். தர்மத்தில் கேது வந்தால் தர்ம காரிய செலவு உண்டாகும். உதாரணமாக ஒரு கோவில் திருப்பதி, திருமணத்திற்காக உதவுவது, காதணி விழா போன்ற சுப செலவுகள், அதே போல் கட்டிடம் கட்டுதல் போன்ற விதமான சுப அனுகூலமான செயல்பாடுகள் நடக்கும். அதுக்கான காலங்கள் இந்த காலங்கள். அதே அமைப்புகளில் வெளிநாட்டு பயணத்தால் வெற்றி கிடைக்கும் ஒரு நல்ல ஆண்டாகவும் இந்த rahu kethu peyarchi இந்த தனுசு ராசிகளுக்கு அமையப்போகிறது. மறுகணம் 3ஆம் இடத்தில் ராகு, 3இல் ராகு, முந்தைய சொன்னது போலவே 3, 6, 11 சிறப்பினமான பலன் செய்யக்கூடியது கிரகு கிரகங்கள். அந்த அடிப்படையில் 3ஆம் இடத்து ராகு ஒரு மனித வாழ்வில் முன்னேற்றத்தை நோக்கி செல்வதற்கான காலங்கள் இது. ஆயினும் முன்கோபம் தவிர்த்து செயல்பட வேண்டும். முன்கோபத்தை தவிர்த்தல் மிக பெருத்த ஒரு நன்மையை ஏற்படுத்தும். அதே அமைப்புகளில் இளைய சகோதர வழியில், பொதுவாக சகோதர வழியிலேயே விட்டு கொடுத்து செல்லக்கூடிய காலங்கள் இது. தனுசு ராசிக்காரர்களுக்கு விளையாட்டு வீரர்களுக்கு ஒரு வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு நல் பெயர்ச்சி இந்த rahu kethu peyarchi. இவர்கள் பரிகார வழிபாடாக குலதெய்வ வழிபாடு சிறப்பு ஏற்படுத்தும். மறுகணம் காகத்திற்கு, பறவைகளுக்கு உணவு அளிப்பது கூடுதலான நட்பல யோகத்தை உருவாக்கும் சிறப்பு. இது மகர ராசி அன்பர்களுக்கு பார்ப்போம். மகரத்திற்கு 2இல் ராகுவும் 8ஆம் இடத்தில் கேதுவும் அமர்வது. 8ஆம் இடத்தில் கேது ஒரு மனிதனின் வாழ்வில் அட்டமஸ்தானம் என்று கூறக்கூடிய ஸ்தானம். அந்த ஸ்தானத்தில் அஷ்டமத்தில் அமரக்கூடிய இந்த கேதுவினால் வண்டி வாகனத்தில் செல்லும் போது கவனம் தேவை. அதே அமைப்புகளில் இந்த காலகட்டத்தில் தர்மம் செய்து தர்ம சங்கடத்தை தவிர்ப்பது மேன்மை.
அதே அமைப்புகளில் அதுக்கு மேல் அமைப்புகளாக அமரக்கூடிய இரண்டாம் இடத்து ராகு பேச்சில் கவனம் நிச்சயம் தேவை. பிறருக்கு வாக்குறுதி கொடுக்கும் பொழுது யோசித்து தான் கொடுக்கணும். அதற்கான காலம் இல்லை. நீங்கள் போங்க, நான் பார்த்துக்கிறேன், நான் செஞ்சிடறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு காரியத்தை சொல்வதற்கு முன்னால் யோசித்து செய்தால் நல்ல விதமான நற்பொறுப்பை தக்க வைத்துக் கொள்ளலாம். இந்த காலம் சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் பேசுவது வெள்ளி, பேசாமல் இருப்பது தங்கம். ஆகவே பேச்சில் நிதானம் தேவை. இவர்களுக்கு இரண்டாம் இடத்து ராகுக்கும் எட்டாம் இடத்து கேதுவிற்கும் பரிகாரமாக ராமேஸ்வரத்தில் அகத்தியர் வழிபாடு செய்வது சிறப்பு. அதே கணம் எறும்புகளுக்கு அரிசி மாவா வீட்டில் இருக்க பெண்கள் கோலமிடுவது கூடுதலான சிறப்பை ஏற்படுத்தும். மொத்தம் மகரத்திற்கு மகத்தான பலனை செய்ய நாம் செய்யக்கூடிய பரிகார வழிபாடுகளால் மேன்மை அடையலாம். இதோ கும்பராசிக்கு செல்வோம். கும்பராசியில் லக்கணத்தில் ராகு பகவானும் ஏழில் கேது பகவானும் அமர்வது. ஏழாம் இடத்து கேது நட்பு ஸ்தானம் என்று கூற வேண்டும், பலத்திர ஸ்தானம் என்று கூற வேண்டும். அந்த அமைப்பில் ஏழாம் இடத்து கேதுவால் கூட்டு நட்பு விஷயத்தில் கவனம் தேவை. அதே அமைப்புகளில் இல்லற வாழ்விலும் கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து சென்றால் சிறப்பான ஒரு ஆண்டாக இதை அமைத்துக் கொள்ளலாம். அதே கணம் திருமண வயதை ஒட்டி இருப்பவர்களுக்கு திருமண நிச்சயத்திற்கு முன்னரே இருவரிடம் மனப்பொருத்தத்தை கேட்டறிதல் வேண்டும். என் மகன் என் மகள் கிழித்த கோட்டை தாண்ட மாட்டார்கள் என்று கூறி அந்த அமைப்புகளில் நாம் முடிவெடுத்தால் பின் நாம் சங்கடப்படக்கூடிய சூழ்நிலை உருவாகிவிடும். ஆகையால் மனப்பொருத்தத்தை கேட்டு முடிவு செய்யக்கூடிய காலம் இந்த கும்பராசிக்குரிய காலம். அதே அமைப்புகளில் லக்கணத்தில் ராகு அமர்வது, லக்னம் என்றால் திரேகத்தை குறிக்கக்கூடிய தன்னுடைய உடல் நலத்தை குறிக்கக்கூடிய லக்ன பாவம். அங்கே ராகு பகவான் அமர்வது உடல் நலத்தில் அக்கறை செலுத்த வேண்டும். அதே அமைப்புகளாக முன்கோபம் ரொம்ப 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 தவிர்த்துக்கிற இந்த காலம் நல்லது. சுருக்கமாக உப்பு காரத்தெல்லாம் குறைச்சி போட்டுக்கிறது கூட நன்மைதான். அதிகமான யோசனையை தவிர்த்துக்கங்க. எதிர்மறை சிந்தனையை குறைச்சிக்கங்க. முடிஞ்ச அளவுக்கு யோகா தியானம் பண்ணுவது நற்சிறப்பான பலனை ஏற்படுத்தும். ஒன்றில் ராகு ஏழில் கேதுவிற்கு பரிகாரமாக காளகஸ்தி செல்வது சிறப்பு. அதே அமைப்புகளுக்கு சாது சன்னியாசிகளுக்கு உணவு உடை தானம் அளிப்பது கூடுதலான நற்பலனை ஏற்படுத்தும். இதோ மீனராசிக்கு அடுத்து செல்வோம். மீனராசிக்கு ஆறில் கேது, 12ஆம் இடத்தில் ராகு. பொதுவாக மீனராசிக்கு இது ஒரு பொற்காலம் என்றே கூற வேண்டும். ஆறில் கேது பொதுவாக எதிர்மறை தாக்கங்களை சீர்திருத்தக்கூடிய இடம். அந்த அமைப்புகளில் ஆறாம் இடத்தில் கேதுவான் அமர்வது ஒரு மனித வாழ்வில் கடன் பிரச்சனை தீரும். அதே அமைப்பில் வழக்கு வியாஜ்யங்களில் வெற்றி கிட்டும். எதிரியை வெல்லக்கூடிய ஒரு நல்ல விதமான பயிற்சி இந்த ராகு கேது பயிற்சி. உங்களுக்குரிய எதிர்மறை ஆற்றல் நீங்கி நேர்மறை ஆற்றல் வெளிநாட்டு பயணம் வெற்றி தரும். வெளிநாட்டு வருவாய் வீடு தேடி வரும். தொழில் சம்பந்தமாக அடிக்கடி வெளியில் செல்ல நேரிடும். எந்த விதமான இந்த காலகட்டத்தில் செய்கின்ற பயணத்தால் நிச்சயம் வெற்றிக்கனியை எட்டி பிடிக்கக்கூடிய ஒரு பயிற்சியாகவே இது அமையப் போகிறது. ஆக மொத்தம் 12ஆம் இடத்து ராகுவால் பன்மடங்கு யோகம் கூடி வரும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இவர்களுக்கு பரிகாரமாக ராகு கேது ஆகிய நாகர்களின் ராஜாவாக திகழக்கூடிய நாகராஜ் என்ற நாமத்தில் போற்றக்கூடிய மகாவதார் பாபாஜியை ரோஹிணி நட்சத்திரத்தன்று வழங்குவது சிறப்பிதமான பலனை ஏற்படுத்தும். சரிங்க, நீங்கள் சொல்றீங்க இருக்கவங்க இமயமலைக்கு போகலாம், நாங்கள் பாமரர்கள் எங்கே போவது? பரங்கிப்பேட்டையில் உள்ள அவரது கோவிலில் அனுக்கிரகமாக வழிபாடு செய்வது அற்புதமான பலனை ஏற்படுத்தும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர் என்பதால் ரோஹிணி என்று செல்வது கூடுதலான ஏற்ற பலனை ஏற்படுத்தும். பொதுவாக இந்த ராகு கேதுக்களே சித்தர்களின் அம்சம். நாகத்தில்தான் மிகப்பெரிய ஒரு சூட்சம யோகங்களே அடங்கி இருக்கிறது. ராகுவாகிய பாம்பு ராகு கேது நாகத்திலிருந்து சகஸ்கர் நாமத்தை பெற்று தனக்குள் இருக்கும் குண்டலினி சக்தியை எழுப்பி இதனால் அட்டமா சித்தியை கண்டவர்கள் இந்த ராகு கேதுவோடு அனுக்கிரகம் பெற்ற சித்தர்கள். அதனால்தான் சித்தர்களும் எம்பிரான் சிவன், முருகன், மகாவிஷ்ணு போன்ற அனைவருமே தன் நாகத்தை கழுத்தில் சூடிக்கொண்டு திரிகிறார்கள். காரணம், இந்த நாகர்களின் அமைப்புகள் தோஷத்தையே யோகத்தமாக மாற்றக்கூடிய வல்லமை. அதனால்தான் லக்னத்தில் கேது, ராகு போன்ற அமைப்புகள் உள்ள ஜாதகர்கள் கூட இந்த சித்தர்கள் வழிபாட்டுகளால் சிறப்போங்கி நிற்பதை நாம் கண்கூடவே பார்க்கிறோம். இதோ உங்களுக்கு அடுத்த கட்டமாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் கலை மாமணி ஸ்ரீ கவி ஐயாவின் சொற்பொழிவை கேட்டு ரசிக்க ஆரம்பிருங்கள்.
thirunageswaram ஆகம விதிப்படி அபிஷேகம் செய்வதை Jaya TV நேரடியாக ஒளிபரப்புவது. அதை தரிசிப்பவர்கள் புனிதம் செய்பவர்கள் புண்ணியம் செய்தவர். இது ஒரு பரிகார ஸ்தலம், ராகுதோஷ பரிகார ஸ்தலம். திருநாகேஸ்வரத்தை தரிசித்துக் கொண்டிருக்கிறது. நாகதோஷம் உள்ளவர்கள் இவருக்கு பாலபிஷேகம் செய்து வேண்டிக் கொள்கிறார். இதனால் தோஷ நிவர்த்தியாக நம்பிக்கை இருக்கிறது. கலியுகத்தில் நாம் காணும் அதிசயம் இங்கே நிகழ்கிறது. பால் நீல நிறத்தில் மாறுகிறது. ஒவ்வொரு நாளும் காலை 9:30 மணி முதல் 11:30 மாலை, மாலை 5:30 மணி ராகு காலங்கள் இவருக்கு பாலபிஷேகம். இங்கே 2 ராகு இருக்கிறார் திருநாகேஸ்வரத்தில். rahu peyarchi யின் போது பரிகார பூஜை செய்து கொள்ளலாம். கிரி குஜாம்பிகை சன்னதியில் விநாயகரும் அருகில் ராகு பகவான், அவர் யோக ராகு. thirunageswaram செல்பவர்கள் பிரதான கோபுரத்திற்கு வலதுபுறம் கிரி குஜாம்பாள் சன்னதிக்கு சென்று யோகராகு என்ற பெயரில் உள்ள பகவானை வணங்கலாம். கேதுவிற்கு அதிபதி விநாயகர். இந்த விநாயகரையும் யோகராகு வணங்கினார் ராகு கேது தோஷம் நீங்கும். thirunageswaram keezhaperumpallam 4:20 பெயர்ச்சி. இடைவேளைக்கு பிறகு இகபர சுக திருக்காட்சி.
இப்போ திருநாகேஸ்வரத்தில் அற்புதமாக நாகப்பெயர்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இது ராகு பெயர்ச்சி என்று பேசப்படுகிறது. இந்த ராகு பெயர்ச்சியானது திருநாகேஸ்வரத்தில் நடந்ததை நாம் கவனித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த ராகு பெயர்ச்சி எப்பொழுது நடைபெறுகிறது என்பதை நீங்கள் கவனிக்க வேண்டும். இதோ மிக அற்புதமான தரிசனம் நேரலையில் ஒளிபரப்பிலே நாம் சேவித்துக் கொண்டிருக்கிறோம். அருள்மிகு ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். கேது பகவான், இப்பொழுது கேது பகவானுடைய அற்புதமான தரிசனம். கேது பகவானும் எந்த ராசியிலிருந்து எங்கே செல்கிறார் என்பதை அறிய வேண்டியிருக்கிறது. கேது பகவான் கீழப்பெரும் பள்ளத்திலே கன்னி ராசியில் சிம்ம ராசிக்கு பிரவேசிக்கிறார். இதில் பரிகாரம் செய்து கொள்ள வேண்டியது மேஷம், ரிஷபம், கடகம், சிம்மம், கன்னி, விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம். ஆக இரண்டு ராசிகளும் வெவ்வேறு இடத்தில் சஞ்சரிக்கின்றன. எல்லாம் சுற்றி பார்த்தால் பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை அமைத்துக் கொண்டு புரியாமலே இருப்பான் ஒருவன் என்றார் கவியரசர். அந்த பூஜ்ஜியம்தான் அவன். அந்த பூஜ்ஜியத்துக்கு முன் ஒன்று போட்டால் 10, மற்றொரு பூஜ்ஜியம் 100, மற்றொரு 1000, 10,000. ஒன்றை அழித்து விட்டால் ஏதுமில்லை. அந்த ஒன்றுதான் ஏகன் அநேகன். அந்த ஏகன்தான் அனைத்து கிரகங்களுக்கும் அதிபதி. அவனருளாலே அவன்தாள் வணங்க வேண்டும். மாணிக்க வாசகர் சொல்வார், சிக்கென பிடித்தேன், இனி எங்கே எழுந்தருளுவது? அவரை கெட்டியாக நான் பிடித்து கொண்டேன், இனிமேல் எங்கே எழுந்தருளுவது என்கிறார். மீண்டும் சொல்கிறோம், மீண்டும் ஒரு முறை அந்த தீப தரிசனத்தை பார்க்க மாட்டோமா என்ற கவலை ஏற்படுவது நியாயம்தான். ஜெயா தொலைக்காட்சியில் மீண்டும் ஒரு முறை அந்த தரிசனத்தை பார்த்தால் மிக நலமாக இருக்குமே, சரியாக தவற விட்டு விட்டோமோ, அந்த நேரத்தில் அப்படியும் இப்படியும் திரும்பி விட்டோமோ என்று நினைக்கும் தருவாயில் மீண்டும் ஒரு தரிசனத்தை அற்புதமான தரிசனம், அற்புத பொற்பதத்தை வணங்கும் தரிசனம், அருள்மிகு தரிசனம், அருளுடன் பொருளளிக்கும் தரிசனம், வாழ்க்கையின் இருளை விளக்கி ஒளிவேற்றும் தரிசனம். இதுவே thirunageswaram கீழப்பெரும் பள்ளத்தில் அமைகின்ற இந்த தரிசனம் அற்புதமானது. மனிதனுக்கு ஆரோக்கியத்தை தருவது, அருளையும் பொருளையும் அள்ளித்தரும் இந்த தரிசனம் நேரலையாக ஒளிபரப்பிக் கொண்டிருப்பதை நாம் கவனிப்போம். மனிதன் மனம் படைத்தவன். மனம் என்ன சொல்கிறதோ அது எண்ணத்தின் வழியாக ஏற்படுகின்றதா? அந்த எண்ணங்கள் சீர்தூக்கி பார்த்து நாம் அதை ஏற்றிட வேண்டும். பொதுவாக அனைத்து கிரகங்களுமே ஒரு முறை இந்த நேரத்திலே சொன்னால் எல்லோருக்கும் புரியும். சூரியனிலிருந்து ஆரம்பித்து ராகு கேது வரை உள்ள ஸ்லோகங்களை ஒவ்வொரு நாளும் நாம் பாராயணம் செய்வது மிக நல்லது. பொதுவாக ஒரு தலைமைப்பீடம் இருக்கிறது, அவருடைய செயலர் இருக்கிறார். செயலரை கேட்டுக்கொண்டுதானே அந்த தலைமைப்பீடத்திற்கு செல்ல வேண்டியிருக்கிறது. ஆகவே இந்த கிரகங்கள் செயலர்கள், இந்த செயலர்களுடைய அனுமதி கேட்டு அந்த தோஷ பரிகாரங்களை செய்து கொண்டு சிவபெருமானை வணங்குவது என்பது ஒன்று. அதைத்தான் சூரியனிலிருந்து ஆரம்பித்தாலுமே அந்த சூரியனுடன் சேர்ந்து இந்த 9 கிரகங்களும் 7 கிழமைகள் இருந்தாலும் பகவானுடைய விளையாடலால் இந்த சாயா கிரகங்களான 2 கிரகங்கள் போன்ற எந்த ஒரு விஷயமும் பகவான் அர்த்தமில்லாமல் செய்வதில்லை. ஒவ்வொன்றுக்கும் ஒரு பொருள் இருப்பதை ஆழ்ந்து சிந்திக்க வேண்டும். பெயர்ச்சி என்பது இடம் விட்டு இடம் மாறுவது என்பது ஆகாமல் மனம் விட்டு மனம் மாறாமல் இருக்கிறது. அதுதான் பெயர்ச்சியின் தன்மை. இந்த மனம் 2 மனம் அல்ல, ஒரே மனம். ஒருமித்த கருத்து, ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும் என்கிறார் வள்ளல் பெருமான். அப்படி ஒருமை மனதுடன் இந்த கிரக வழிபாட்டை நடத்துவதற்கு 9 ஸ்லோகங்கள் இருக்கின்றன. சூரியனிலிருந்து சற்றே சிந்தித்து இந்த நேரத்திலே இதை பாராயணம் செய்தால் மிக அற்புதமாக இருக்கும். சூரியன் ஜபாகுசும